விஜய் அரசியல் கட்சி தொடங்கினாலும் தொடங்கினாரு, தூக்கம் இல்லாமல் வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஸ்டாலின் ஆகட்டும், சீமான் ஆகட்டும். சீமானு இப்படி பதறுவார் நம்ம எதிர்பார்க்கல. என்ன இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி அவர் பேசின துணியும் இப்போ பேசுகிற துணியும் வேறு மாதிரி இருக்குது. அதாவது நான் வந்து டீப்பாக வந்து உள்ளே போகிறேன், டீப்பாக போகிறேன், இன்டீசெண்டாக வந்து நான் நடந்துக்குவேன். ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். அதாவது திமுகவை துரிதப்படுத்திய விஜய் விஜய் அரசியல் கட்சி தொடங்கினாலும் தொடங்கினாரு, தூக்கம் இல்லாமல் வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஸ்டாலின் ஆகட்டும், சீமான் ஆகட்டும். சீமானு இப்படி பதறுவார் நம்ம எதிர்பார்க்கல. என்ன இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி அவர் பேசின துணியும் இப்போ பேசுகிற துணியும் வேறு மாதிரி இருக்குது. அதாவது நான் வந்து டீப்பாக வந்து உள்ளே போகிறேன், டீப்பாக போகிறேன், இன்டீசெண்டாக வந்து நான் நடந்துக்குவேன், இப்படிலாம் என்னென்னமோ அவர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொன்று என்னென்னா, சி விஜய் பற்றி சொன்னால் தான் வந்து இவரை கவனிப்பாங்கங்கிற மாதிரி ஒரு நினப்புக்கு வந்துட்டார் இப்போ. அது ஒரு விஷயம் என்ன, டா இப்போ பேசு பொருளாக இருக்கார் விஜய், வந்து பேசு பொருளாக இருக்கார். அந்த நம்ம இவரை பற்றி பேசினா தான் நம்ம அரசியலை வந்து அடுத்து இது பண்ண முடியுமோ அப்படின்னு சொல்லி சீமான் வந்து இது வரைக்கும் தெளிவாக போயிட்டு இருந்தார். இப்போ திணறாரு. பூரா பாருங்கள், பக்கத்தில் பூரா லேடிஸை உட்கார வச்சுருக்காரு. கட்சி நிர்வாகிகளை சுற்றி தன்னை சுற்றி உட்கார வச்சுருக்காரு. ஏன்னா தான் மூஞ்சி மட்டும் பார்க்க மாட்டாங்க, இவங்களை வச்சு தான் நம்ம பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறது இது ஒரு அணுகுமுறை, உளவியல் ரீதியான அணுகுமுறை இது. இதை வந்து சகஜமாக வந்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாரு சீமான். அந்த ரேஞ்சுக்கு வந்து அலற விட்டுட்டாரு விஜய். அது பண்ணார்னா ஸ்டாலினும் போகிற இடங்களெல்லாம் வந்து இன்டைரக்டாக விஜயை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டார். திமுக வந்து ஒழிச்சு கட்டுறதுன்னு தீர்மானம் போட்டாங்க, தீர்மானம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. திமுகவை யாராலும் ஒழிக்க முடியாது. என்னமோ இவங்க அதாவது தூக்கத்தில் ஒருத்தன் வந்து தட்டி எழுப்பும்போது ஐயோ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அந்த மாதிரி அலறாரு. அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு இப்போ இந்த விஷயம். விஜய் வந்து அது எப்படி கொண்டு போவார், எப்படி எதிர்கொண்டு அவர் வந்து வழி நடத்துவார் என்னங்கிறதெல்லாம் அது அடுத்த கட்டம். அது இன்னும் அவர் அந்த வேலையில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அலறாங்க. அது பாருங்கள், இதுக்கு முன்னாடி ஸ்டாலின் வந்து பேசின கூட்டங்களை இப்போ எழுதி எழுதி படித்து படித்து குனிஞ்சு குனிஞ்சு படித்து படித்து பேசினார். இப்போ பார்த்தீங்கன்னா விருதுநகரில் நடந்த கூட்டமாகட்டும், இங்கே அரியலூர் நடந்த கூட்டமாகட்டும், கோயம்புத்தூரில் நடந்த கூட்டமாகட்டும், எல்லாத்துலேயும் வந்து அப்படியே பேசுகிறார், டைரெக்டாக பேசுகிறாரு. ப்ரிப்பேர் ஆகிட்டார் போல் இருக்குது. நம்ம வந்து இனிமேல் வந்து குனிஞ்சு குனிஞ்சு பேசுகிறேன்னா வந்து அது வேறு மாதிரி விமர்சனத்துக்கு ஆகுதுன்னுட்டு அவர் ப்ரிப்பேர் ஆகிட்டார். இப்போ தயாராகி வந்து கூட்டங்களுக்கு வராரு, தயாராகி பேசுகின்றார். இதுக்கு முன்னாடி அந்த தயாருகின்ற தயாராகி பேசுகின்ற விஷயம் ஏன் காணாமல் போச்சு? இப்போ மட்டும் இது ஏன் வந்திருக்கு? அப்போ வந்து நாம் இனிமேல் இதாக இருக்கணும். ஏன்னா என்ன வேகத்தில் நடக்கிறாரு? காரில் ஏற போகும்போது அந்த நடையே ஒரு மாதிரி தளர்வாக இருக்கும். அவர் நடந்து போகிறத பார்த்தாலே ஏன் இப்படி கஷ்டப்படுறாருன்னு நம்ம நினைக்க தோன்ற அளவுக்கு தான் அவருடைய அந்த தளர்ச்சி இப்போ காணும். எங்கே போச்சுன்னு தெரியல, அவ்வளோ ஸ்பீடாக இருக்கார். விருதுநகரில் மக்கள் மத்தியில் போய் வந்து ஊர்வலமாக போய் கை கொடுக்காரு, பேசுகிறாரு, வணக்கம் சொல்கிறாரு, மனுக்களை வாங்குறாரு. அட்டேங்க அப்பா என்ன ரேஞ்சு! அது மாதிரி கோயம்புத்தூர்லேயும் அதே மாதிரி தான். கோயம்புத்தூர்லேயும் பெருங்கூட்டம், அத்தனை கூட்டத்தை திரட்டியிருக்காங்க. திரட்டி மக்கள் நலத்திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி வந்து இப்போ பிரச்சார மேடைகள் மாதிரி ஆகி மாறி போச்சு. நம்ம வரிப்பணத்தில் அரசு விழாங்கிற பேரில் பிரச்சார மேடையாக மாறி போச்சு. அதுதான் நிஜம், அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அரியலூர்லேயும் அதே மாதிரி தான். ஸோ இப்படி இப்படி அவருடைய அணுகுமுறை இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவராவது பரவாயில்ல ஸ்டாலின், பையன் வந்து இன்னும் மோசம். இப்படி இன்னும் குனிஞ்சு குனிஞ்சு இப்படி குனிஞ்சு குனிஞ்சு ஒரு ரெண்டு வார்த்தை நாலு வார்த்தை பொதுவான வார்த்தைகள் கூட அவருக்கு வந்து சுயமாக சொல்ல வரேன்னா என்ன ட்ரைனிங் எடுத்திருக்காங்க? இது இது வந்து ஏற்கனவே நம்ம வந்து சுட்டி காட்டின விஷயந்தான். ஆனால் இப்போ அது வந்து வேறு மாதிரி போகுது. உதயநிதி இன்னும் அதுக்கு தயாராகலை போல் இருக்குது. தந்தையை பார்த்து மகன் வந்து மாறணும் போல் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. தந்தை படுவேகம் அந்த ரேஞ்சுக்கு மாறிக்கிட்டு இருக்காரு. எல்லா இடத்துலையும் வந்து நாங்கள் தான் சாதனை பண்ணுறோம், நான் எங்களை மாதிரி எவனும் கிடையாது, பிடிச்சி எல்லாரையும் திட்ட ஆரம்பிச்சிட்டார். இப்போ எடப்பாடி ஆரம்பித்து விஜய் பேரைத்தான் சொல்ல ஒழிய எதிர்மறையான விமர்சனங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அது மாதிரி சீமானையும் வந்து முட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இன்னும் வந்து போக என்னென்னா, விஜய் கட்சியில் உள்ள நிர்வாகிகள், அதாவது திமுகவில் வந்து விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ரசிகர்களை வந்து இழுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு கூட்டங்களுக்கு அவங்க இன்வைட் பண்ணுறது, தீபாவளி டைமில் அவங்களுக்கு அவங்களுக்கு பரிசு கொடுக்குறது, இந்த கல்லூரிகள், கல்லூரி விழாக்கள், அரசு விழாக்கள் அவங்கள வந்து இன்வைட் பண்ணுறது, அவங்கள கூப்பிடுறது, இப்படி சொல்லி அவங்களுக்கு பணம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து போட்டு அப்படியே அதாவது குதிரைக்கு கொள்ளு காட்டுற மாதிரி இவங்களை காமிச்சு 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 அவங்களை இழுக்கிறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களையும் சீமான் கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் இந்த ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. அதாவது பணம் மற்ற விஷயங்கள் என்னென்ன சாமதான பேதங்கள், மிரட்டினா மிரட்டி கூப்பிடுறது, இந்த மாதிரி பல வே வேலைகளை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அரசு நிர்வாகம் தெளிவாக ஒழுங்காக நடைபெறுகிறதா என்றால் அது கேள்விக்குறி. இதை அடுத்து வேறு என்னென்ன கெடுக்கிற வேலை, எடுக்கிற வேலை, இது எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. அதில் திமுகவை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, அந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்காங்க. ஏன்னா ஒரு வரமுறை வேண்டாமா? அதாவது அந்த அவ்வளவு பணம் வந்து நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம், இது பண்ணியிருக்கோம், இது பண்ணியிருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வரி பணத்தை வந்து இன்னும் கண்ணாமண்ணான்னு செலவு பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் தூக்கி மானாவாரியாக கொடுத்துட்ருக்காங்க. அது தினசரி ஒரு திட்டங்கள், தினசரி ஒரு அதாவது திறப்பு விழாக்கள், இப்படி மாற்றி மாற்றி ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்காரு. அந்த அளவுக்கு வந்து அவருடைய நடவடிக்கைகள் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. இது சீமான்னு உணர்றாரோ இல்லையோ, விஜய் உணர்வார்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாற்றங்கள் அவருக்கும் தெரியும். இப்படி போயிட்டு இருக்கிறப்ப அவர் இன்னும் கவனமாக அரசியல் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா யாராவது ஒருத்தர் இப்படி வந்து கொஞ்சம் சரி பண்ணணும். வந்து சரி பண்ணுறதுக்கு பண்ணுறாங்களா இல்லைங்கிறது வேறு விஷயம். இப்படி முயற்சி எடுத்தால் தான் வந்து இவங்களுடைய அட்டூழியங்கள் வந்து குறையும். ஏன்னா அந்தளவுக்கு அந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்காங்க. மக்கள் வரி பணத்துக்கு ஒரு வரமுறை இல்லாமல் செலவு பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு வகதொகை இல்லாமல். இவர் போகிற ஊர்களெல்லாம் ரெண்டாயிரம் போலீஸு மூவாயிரம் போலீஸுன்னா என்ன ஜ என்ன ஆகுறது, நிலைமை என்ன ஆகுறது? அந்த அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒர்க் அவுட் பண்ணுறது நம்ம வரி பணத்தில் வந்து இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க, நம்ம வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். இதை வந்து த குட்டி கேட்கவும் முடியாது, தட்டி கேட்கவும் முடியாது. அந்த அந்த மாதிரி நிலைமை இது. ச இது இது வந்து அடுத்து வருகின்ற இது அதிமுக அதனுடைய வேலையை அது போக்கில் வேறு மாதிரி கட்சியை தேர்தலுக்காக அவங்க பாடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. கட்சி இன்னைக்கு திமுகவினுடைய எதிர்ப்பு இந்த விஷயங்கள்லாம் ஒன்றும் அவங்ககிட்ட இருந்து ஒன்றும் காணும். ஏன்னா கனவு காண்டுக்கிட்டு இருக்காங்க, அடுத்த தேர்தலில் நம்ம தான் ஆட்சியை பிடிக்க போகிறோங்கிறது கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. கனவு அவர்களுக்கு. நன்றி, வணக்கம்.